Hi guys, Bigg Boss season 8 தமிழுக்கான அப்டேட் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய செகண்ட் promo வில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணுறதுக்காகவே வேணும்னே பார்த்தீங்கன்னா bigg boss ஒரு கிரியேட் பண்ணியிருக்காரு ஒரு ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய soundaryaவும் sivakumarும் அவர்களும் டைரெக்டாக திட்டுங்க, எப்படி இருந்தாலும் மனசுக்குள்ள ஒன்று வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு வார்த்தையை சொல்லி அவங்களை திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் திட்ட வச்சுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பேசுகிறாங்க tharshika அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேர் வீட்லேயும் சோறு போட்டு உப்பு போட்டு தான் உங்களுக்கு வந்து சாப்பிட்றீங்களா இல்லையா அப்படின்ற அளவுக்கு கேட்குற அளவுக்கு sivakumarஐ பார்த்து மனசுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே கத்திக்கிட்டு இருக்காங்க soundarya இவங்க ரெண்டு பேரும் பார்த்து அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இந்த ஃபேஸ்க்கான இவங்க ரியாக்ஷன் கண்டிப்பாக வேறு லெவல் இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கும். sivakumar ஏற்கனவே நிறைய விஷயத்தில் கோமா தான் இருக்கார், பட் வெளியே காட்டிக்கிறது இல்லை. பட் இந்த ஆக்ஷன் கண்டிப்பாக இவங்களுக்கு வரப்போகிற அடுத்த வாரத்தில் ரியாக்ஷன் பயங்கரமாக கொடுக்கறதுக்கு ஒரு காரணமாக அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றதெல்லாம் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? இவங்க கொஞ்சம் அளவாகவும் பேசியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் அந்த வார்த்தையை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.